ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ட்விஸ்ட்டு பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆப்கானில் தாலிபான் அரசை நெருங்குது இந்தியா, பாகிஸ்தானுக்கு இது ஒரு புது நெருக்கடியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஆப்கானில் தாலிபான் அமைச்சருடன் பேசியிருக்காங்க ஜெய்சங்கர். இதுக்கு ஏன் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், ஆப்கானிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தாகி ரெண்டு பேரும் வியாழக்கிழமை அன்று தொலைபேசியில் உரையாடியிருக்காங்க. இந்தியாவும் ஆப்கானிஸ்தான் நெருங்குறது வர விரும்புவது எதற்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பேச்சுவார்த்தை தொடர்பான ரெண்டு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் முதல் முறையாக பொது வெளியில் பதிவிட்டிருக்காங்க. தொலைபேசியில் பேசிய போது பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு வந்து முத்தாகி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எஸ் ஜெ ஜெய்சங்கர் வந்து நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. தாலிபான் அரசாங்கத்தை இந்தியா இதுவரை அங்கீகரித்தது கிடையாது. ஆப்கானிஸ்தானில் அனைவரையும் உள்ளடக்கிய அரசாங்கம் அமைவதை தான் இந்தியா வந்து கோருது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம்ம நாட்டில் எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்குமோ அந்த அரசாங்கம் இருக்கோ அதே மாதிரி அங்கேயும் இருக்கணும், அதே மாதிரி அங்கேயும் இருக்கணும்னு இந்தியா எதிர்பார்க்குது. தாலிபான்களும் பாகிஸ்தானும் இடையான உறவுகளில் அண்மை காலத்தில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளது நம்மளால் காண முடிஞ்சிச்சு. தவறான மற்றும் ஆதாரமற்ற செய்திகள் மூலம் இந்தியாவிற்கும் ஆப்கானிஸ்தானிற்கும் இடையில் அவநம்பிக்கை உருவாக்க முயன்ற அவர்களின் அண்மை முயற்சிகளை அவர் கடுமையாக கண்டித்தார். அதை வந்து ஜெய்சங்கர் வந்து வரவேற்றாங்க. பேச்சுவார்த்தையில் இருதரப்பு உறவுகளும் வர்த்தகம் மற்றும் உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பான விஷயங்கள் வந்து இடம்பெற்றன. இந்த பேச்சுவார்த்தையில் ஆப்கானிஸ்தான் நாட்டு தொழிலதிபர் தொழிலதிபர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு விசா வழங்குவதை எளிதாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த கைதிகளை விடுவிக்கவும் ஆவணம் செய்யுமாறு முத்தாகி வந்து வேண்டுகோள் விடுவிச்சிருக்காங்க. இந்தியா ஆப்கானிஸ்தான் இராணுவ அதிகாரிகளுக்கு பயிற்சி அளித்தது மட்டுமல்லாமல் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கும் உதவித்தொகை வழங்கியது இந்தியா. மற்றும் ஒரு ஒரு புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை ஆப்கானிஸ்தானுக்கு கட்டி கொடுத்திருக்கு. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையில் மோசமாக உறவுகள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இப்போவும் எல்லை தகராறு தான் இருந்துகிட்ருக்கு. ரான் சபாகர் துறைமுகம் மூலம் மத்திய ஆசியாவுடன் வர்த்தக உறவுகளை ஏற்படுத்த இந்தியா வந்து விரும்புது. ஸோ அதனால தான் இந்த துறைமுகம் மூலம் பாகிஸ்தான் இல்லாமையே இந்தியாவுடன் ஒரு பிற பிற பகுதிகளுடன் ஆப்கானிஸ்தான் வர்த்தக உறவுகளை வந்து ஏற்படுத்த முடியும். தற்போது இருதரப்பும் நெருக்கமாவது இதற்கு ஒரு அறிகுறியாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ பேரா இதை பற்றி பேராசிரியர் ஹர்ஷி பந்த் என்பவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எதுக்காக இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் நெருங்குறாங்க, ஸோ மற்ற பகுதிகளையும் வந்து வர்த்தகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட அபிப்பிராயத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.